இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய திருநாமத்தில் உங்களுக்கு வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் அன்போடு உரித்தாக்கிக் கொள்கிறேன். இந்த ஆண்டின் பொதுக்காலத்தின் 20ஆம் ஞாயிறை கொண்டாடுகிறோம். இந்த நாளிலே உணர்வை பெறுவது எப்படி, கடவுளோடு இணைந்திருப்பதற்கு இன்றைய முதல் வாசகம் நீதிமொழிகள் புத்தகம் அதிகாரம் 9 இறை வார்த்தை 6 இவ்வாறு பார்க்கிறோம். பேதமையை விட்டுவிடுங்கள், அப்போது நீங்கள் வாழ்வீர்கள், உணர்வை அடையும் வழியில் நீங்கள் செல்லுங்கள் என்று சொல்லப்படுகிறது. இந்த உணர்வை அடையும் வழி என்பது என்ன? அது எப்படி நாம வாழ்வது? என்ன உணர்வு நமக்கு வேணும்? உணர்வை அடையும் வழியில் நீங்கள் செல்லுங்கள் அப்படின்னு சொல்லப்படுதே. இந்த வார்த்தையை சிந்திக்கிற போது நமக்கு என்ன தோணுது? என்ன உணர்வு நமக்கு வேணும்? நான் ஒரு கிறிஸ்தவன் தான்ற உணர்வு வேணும். அது கண்டிப்பா எல்லாருக்குள்ளே. நான் கடவுளின் பிள்ளை என்ற உணர்வு வேணும். நான் ஒரு நல்ல மனிதனாக இந்த உலகத்தில் வாழணும் அப்படின்னு உணர்வு எப்பயுமே நமக்குள்ள இருந்துகிட்டே இருக்கணும். நான் கடவுளின் சாயல் தான், கடவுளின் சாயலாக படைக்கப்பட்டவன் தான் என்ற உணர்வு எனக்குள்ளாக எப்போதுமே இருக்கிற போது கண்டிப்பாக அந்த இயல்பிலிருந்து நான் மாற மாட்டேன். அந்த உணர்வை பெறுவது அப்படின்றது அந்த இயல்புக்குள்ளாக வாழ்வது, அந்த சுவாபத்துக்குள்ளாக வாழ்வது, அதுதான் அந்த உணர்வை பெறுவது. அந்த உணர்வை நாம் பெற்றுவிட்டோம் என்றால், எப்பொழுதும் அந்த உணர்வில் வாழ ஆசைப்படுகிறோம் என்றால், நமது வாழ்வு ஆண்டவரோடு இணைக்கப்பட்ட வாழ்வாக கண்டிப்பாக இருக்க முடியும். இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த இரண்டாம் வாசகம் இதற்கு நல்ல பதில் மொழி தருகிறது. எபேசியர் திருமடல் அதிகாரம் 5 இறை வார்த்தை 15 பார்க்கிறோம். உங்கள் நடத்தையை பற்றி மிகவும் கருத்தாயிருங்கள், ஞானமற்றவர்களாய் வாழாமல் ஞானத்தோடு நீங்கள் வாழுங்கள். இந்த ஞானத்தோடு வாழ்வதுதான் நாம் உணர்வை பெற்று வாழ்வதற்கு சமம் என்று நினைக்கிறேன். இந்த ஞானத்தை பெறுவதற்கு ஒரு சில வழிமுறைகளையும் கற்றுக் கொடுக்கிறது என்ற இரண்டாவது வாசகம். என்ன வழிமுறைகளை கற்றுக் கொடுக்கிறது? ஞானத்தோடு வாழணும் அப்படின்னா நான் என்ன பண்ணணும்? இந்த உணர்வை பெறுவது அப்படின்னா நான் எப்படிப்பட்ட பிள்ளையா அந்த உலகத்துல பயணிக்கணும்? 5 காரியங்களை இன்றைய இரண்டாம் வாசகம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. முதலில், காலத்தை முற்றும் நீங்கள் பயன்படுத்துங்கள். அது கடவுளின் மாட்சிக்காக, கடவுளின் மகிமைக்காக, கடவுளுடைய பெருமைக்காக காலத்தை முற்றிலும் நீங்கள் பயன்படுத்துங்கள் என்று சொல்கிறது. இரண்டாவது, ஆண்டவருடைய திருவுளம் யாது என புரிந்து கொள்ளுங்கள். ஆமா, அது கண்டிப்பா அந்த உணர்வு எனக்குள்ள வேணும், எப்பயுமே வேணும். ஆண்டவருடைய திருவுளத்தை புரிந்து நான் நடக்கின்றேனா என்ற உணர்வு எனக்குள்ளாக எப்பொழுதும் இருக்கிறது என்றால், என்னுடைய ஆசைப்படி நான் எப்படி வாழ நினைக்கிறேனா, இல்ல கடவுளுடைய திருவுளம் எது, கடவுளுடைய விருப்பம் எது என்பதை அறிந்து புரிந்து செயல்பட ஆசைப்படுகிறேனா? இப்படி ஆசைப்படுகிறோம் என்றாலே அந்த உணர்வுக்குள்ளாக கண்டிப்பாக அந்த உணர்வை அடையும் வழியில் நாமும் பயணிக்கிறோம் என்ற அர்த்தம். மூன்றாவதாக, தூய ஆவியால் ஆட்கொள்ளப்படுங்கள் என்று சொல்லப்படுகிறது. தூய ஆவியால் ஆட்கொள்ளப்படுவது நாம் பெற்றுக்கொண்ட அபிஷேகத்தை திருமுழுக்கிலே, உறுதி பூசுதலிலே ஒவ்வொரு நாளும் இந்த ஆவியின் அபிஷேகத்தில் நாம் வாழ வேண்டும் என்பதை ஒவ்வொரு நாளும் அது ஊர்ஜிதப்படுத்துகிறது, உறுதிப்படுத்துகிறது.
அதுதான் உணர்வை அடையும் வழியில் நாம் செல்லுகிறோம், பயணிக்கிறோம் என்பதன் அர்த்தமாகும். நான்காவதாக ஆண்டவரை போற்றுங்கள். அதுவும் எப்படியாம், உளமாற இசை பாடி ஆண்டவரை நீங்கள் போற்றுங்கள் என்று சொல்லப்படுகிறது. ஐந்தாவதாக எப்போதும் தந்தையாம் கடவுளுக்கு நன்றி செலுத்துங்கள். இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகள், இந்த 5 காரியங்கள் நம்மை பலப்படுத்த, உணர்வை பெற்றுக்கொள்ள, ஆண்டவரோடு பயணிக்க இது உதவுகிறது. இதை நாம எப்ப இல்லாம போறோம் அப்படின்னா, இந்த உணர்வை பெற முடியாம போறோம். நம்ம மதீனமான நம் வாழ்க்கை வாழ்கிற போது நாம் அந்த உணர்வை இழந்து விடுகிறோம். கிறிஸ்தவன் என்ற உணர்வையும், கடவுளின் பிள்ளை என்ற உணர்வையும், நல்ல மனிதனாக இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்ற உணர்வையும், கடவுளின் சாயலாக படைக்கப்பட்டோம் என்ற உணர்வையும் இழந்து போய்விடுகிறோம். அப்பொழுதுதான் நாம் மீண்டுமாக இந்த நிலைக்குள்ளாக வர வேண்டும். அந்த இயல்புக்குள்ளாக மீண்டும் வருவது, அந்த உணர்வுக்குள்ளாக மீண்டும் வருவது, அதுதான் உணர்வை அடையும் வழியில் நாம் செல்ல வேண்டும். இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரி, நீதிமொழிகள் புத்தகம் அதிகாரம் 8 இறை வார்த்தை 5 இவ்வாறு சொல்கிறது, மதிகேடரே நீங்கள் உணர்வை பெறுங்கள். அவ்வளவுதான், வேற எதுவுமே பேசல. மதிகேடரே நீங்கள் உணர்வை பெறுங்கள். அப்ப உணர்வை பெறுவது, அந்த கடவுளோடு இணைந்திருக்கிற அந்த உணர்வை பெறுவதுதான் இந்த உலகத்தில் நாம் வாழ்கின்ற வாழ்க்கையினுடைய அர்த்தம் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதைத்தான் இன்றைய நற்செய்தி வாசகத்திலும் ஆண்டவர் மிக அருமையாக சொல்கிறார். விண்ணிலிருந்து இறங்கி வந்த உணவு நானே. அக்கருணை ஆண்டவருடைய அபிஷேகத்தை பற்றி பேசிக் கொண்டிருக்கிற அந்த நற்செய்தியிலே ஆண்டவர் இவ்வாறு சொல்கிறார். யோவான் நற்செய்தி அதிகாரம் 6 இறை வார்த்தை 56 பார்க்கிறோம். எனது சதையை உண்டு எனது ரத்தத்தை குடிப்போர் என்னோடு இணைந்திருப்பர், நானும் அவர்களோடு இணைந்திருப்பேன். இது ஆண்டவர் எவ்வளவு நம்புறாரு பாருங்க நம்மள. அவருடைய சதையை உண்டு அவருடைய ரத்தத்தை குடிப்போர் அவரோடு இணைந்திருப்பார் அப்படின்னு அவர் நம்புறாரு. அப்படித்தான் சொல்றாரு, அவர்கள் என்னோடு இணைந்திருப்பர், நானும் அவர்களோடு இணைந்திருப்பேன். அப்ப எந்த அளவுக்கு நம்புறாரு ஆண்டவர். இந்த பிள்ளைங்க எனது ரத்தத்தையும் சதையும் உண்கிற அந்த பிள்ளைகள், திருவுடலாக திரு ரத்தமாக பெற்றுக்கொள்கிற அந்த பிள்ளைகள் என்னோடு இணைந்திருப்பார். அப்ப கடவுளோடு இணைந்திருப்பது தானே நான் என்கிட்ட இருக்க வேண்டிய மிகப்பெரிய உணர்வு. இந்த உணர்வை விட்டு நான் வெளியில போறேன் அப்படின்னு சொன்னா என் வாழ்க்கையில் அர்த்தமில்லாத ஒரு வாழ்க்கையை நான் வாழ்ந்து கொண்டேன். அதான் உணர்வுக்குள்ளாக மீண்டும் வர வேண்டும். நான் உணர்வை இழந்து கூட வாழலாம், ஆனால் அதற்குள்ளாக மீண்டும் வர வேண்டும். அதே நற்செய்தி யோவான் நற்செய்தி அதிகாரம் 6 இறைவார்த்தை 57 ஆண்டவர் சொல்கிறார், என்னை உண்போரும் என்னால் வாழ்வர். அப்ப ஆண்டவரால் தான் நான் வாழ்கிறேன் என்ற உணர்வு எனக்குள்ளாக இருக்கிற போது நான் அவரை விட்டு பிரிவினா கண்டிப்பா பிரிய மாட்டேன். சாதாரண மனிதர்கள் நமக்கு கொஞ்சம் பணம் கொடுத்து உதவி பண்ணியிருந்தா அவரால் தான் நான் அன்னைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்கேன் பெருமையா சொல்ற நாம, கடவுள் இந்த வாழ்க்கையை கொடுத்திருக்கிறாரு, அப்ப அவரோடு நான் வாழ்வதற்கு எவ்வளவு பெருமைப்படணும் இல்லையா? அப்ப என்னால் தான், என்னை உண்போரும் என்னால் வாழ்வர் என்று ஆண்டவர் சொல்றாரு. அப்புறம் அவரால் தான் வாழ்கிறேன் என்ற உணர்வு எனக்குள்ளாக வருகிற போது நான் அவரை விட்டு நான் ஒருபோதும் பிரிய மாட்டேன். கடவுளுடைய பிரசன்னத்தை விட்டு நான் பிரிய மாட்டேன். கடவுளுடைய அந்த சுவாபத்தை, இயல்பை விட்டு நான் ஒருபோதும் பிரிய மாட்டேன். அந்த உணர்வுக்குள்ளாகவே நான் எப்போதும் இருப்பேன். வாழ்வில் அர்த்தம் பிறக்கின்ற அளவுக்கு நான் வாழ ஆரம்பிப்பேன். அதுதான் உண்மை. இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நீதிமொழிகள் புத்தகம் அதிகாரம் 15 இறைவார்த்தை 32 இவ்வாறு சொல்கிறது: கண்டிக்கப்படுவதை புறக்கணிக்கின்றவர் தமக்கு தாமே கேடு வருவித்துக் கொள்கிறார்கள். அறிவுரையை கவனமாக கேட்பவர்கள் உணர்வை அடைகிறார்கள். இந்த உணர்வை அடைய வேண்டும் என்பதுதானே ஆண்டவருடைய விருப்பம். அதைத்தானே நீதிமொழிகள் புத்தகத்துல உணர்வை அடையும் வழியில் நீங்கள் செல்லுங்கள் அப்படின்றாரு. அப்ப இந்த உணர்வை அடையும் வழியில் செல்வதற்கு நாம் பல நேரத்துல தடம் புரண்டு போகிறோம், வழி தவறி போகிறோம், பாதை மாறி போகிறோம். நமது இயல்பையும் சுவாபத்தையும் கடவுளுடைய சாயலையும் இழப்பதற்கு அடையாளமாக பல்வேறு பாவங்களை புரிகிறோம். அந்த சூழ்நிலையில தான் கடவுளை விட்டு தூரமா இருக்கிறது மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கு. அப்பதான் அந்த உணர்வே நமக்குள்ள வரணும். ஆகா, நான் மாறி போறேன், என்னுடைய ட்ராக் இது இல்லை, நான் தப்பா போயிட்டு இருக்கேன், நான் திரும்பி வரணும், இதற்குள்ளாக மீண்டும் வர வேண்டும் என்ற உணர்வு எனக்குள்ளாக எப்பொழுது வருகிறதோ அப்பொழுதுதான் என் வாழ்வில் அர்த்தம் இருக்கிறது. அதைத்தான் இன்றைய வாசகங்கள் நமக்கும் சுட்டி காட்டுகிறது. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, பேதமையை விட்டுவிடுங்கள், அப்போது நீங்கள் வாழ்வீர்கள். உணர்வை அடையும் வழியில் நீங்கள் செல்லுங்கள். இந்த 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 ஒரு வசனத்தை மட்டும் வைத்து இன்றைய வாசகங்கள் அத்துணையும் ஒரு கோர்வையாக இணைத்து பார்த்திருக்கிறோம். சிந்திப்போம். நமது வாழ்விலும் கூட ஆண்டவரோடு பயணிப்பதற்கு நம் வாழ்வில் அர்த்தம் கிடைக்கிறதா என்று சிந்திப்போம். உணர்வை அடைவதற்கு நாம் எத்தகைய வழிமுறைகளை கண்டுபிடிக்கின்றோம்? உண்மையாக கடவுளுடைய பிள்ளைகள் தான் என்ற உணர்வு எனக்குள்ளாக இருக்கிற போது நாம் காலத்தை முற்றிலுமாக பயன்படுத்துவேன். ஆண்டவருடைய திருவுளம் எது என அறிந்து செயல்படுவேன். தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்ட அதன் அடிப்படையில் என் வாழ்க்கையை அமைத்துக் கொள்வேன். ஆண்டவரை என் வாழ்நாளில் எப்போதும் இசைப்பாடி, உளமாற இசைப்பாடி போற்றிக் கொண்டே இருப்பேன். எப்போதும் தந்தையாம் கடவுளுக்கு நன்றி செலுத்திக் கொண்டே இருப்பேன். இதுதான் என்னுடைய வாழ்க்கை, இதுதான் என்னுடைய சுபாவம், இதுதான் என்னுடைய கிறிஸ்தவ வாழ்க்கையினுடைய முக்கியத்துவம் என்பதை எப்பொழுது உணர்ந்து வாழ்கிறேனோ அந்த உணர்விலிருந்து நாம் எப்போதும் விலகி விடவே மாட்டோம். அந்த திரு உணவை, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை உணவாக இரத்தமாக உட்கொள்ளுகிற நான் அவரோடு இணைந்திருக்கவும், அவரில் தான் நான் வாழ்கிறேன், அவரால் தான் நான் வாழ்கிறேன் என்ற உணர்வையும் நாம் ஒருபோதும் விட்டுவிடக்கூடாது என்பதைத்தான் ஆண்டவர் இந்த நாளில் உறுதிப்படச் சொல்கிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நாமும் நமது இயல்பிலிருந்து ஒருபோதும் விலகி விடாமல் உணர்வை பெற்றுக் கொண்டவர்களாக, அந்த ஆண்டவரின் இயல்பை பெற்றுக் கொண்டவர்களாக ஆண்டவரில் ஒன்றித்து வாழ்வோம். வாழ்வில் வளம் பெறுவோம். இறைவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.